ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் வந்து கும்பாபிஷேக திருவிழா நடந்ததுங்க. அதனால என்னால் ரெண்டு நாள் வீடியோ போட முடியல. எங்கள் ஊரில் வந்து செல்வமுத்து மாரியம்மன் திருக்கோயிலில் மகா கும்பாபிஷேகம் நடந்து நடந்தது. நல்லா சிறப்பாக நடந்து முடிஞ்சுதுங்க. இப்போ வந்து கும்பாபிஷேகம் தண்ணி ஊற்ற போகிறாங்க. இவர் தாங்க எங்கள் கோயில் ஐயரு. நல்லா மந்திரம்லாம் அவ்வளோ சூப்பராக சொல்லுவார். இன்னும் கொஞ்ச நேரம் நின்று நம்ம கேட்கலாமா அப்படின்னு இருக்கும். அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக வந்து பொறுமையாக வந்து அந்த மந்திரம் சொல்லுவாருங்க. அவங்க போயிட்டு அந்த இதில் நல்லா படிச்சுட்டு வந்திருக்காரு அப்படின்றத இந்த கும்பாபிஷேகத்தப்ப சொன்னாங்க. இங்கே நாங்கள் வந்து க கட்டி இந்த கோயில் வந்து இது ரெண்டாவது தடவை கும்பாபிஷேகம் பார்க்குறோங்க. இந்த குடுப்பனை கிடைச்சதுக்கு ரொம்பவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ அழகாக அந்த அம்மனுக்கு வந்து கும்பாபிஷேக தண்ணி ஊற்றுறது, எவ்வளோ மக்களும் வந்து பொதுமக்கள்லாம் அவ்வளோ பேர் வந்து பார்த்து தரிசனம் கிடைச்சிதுங்க. இந்த தரிசனம் உங்களுக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நல்லா சிறப்பாகவே வந்து நடந்து முடியுது. எங்கள் ஊர் பொதுமக்கள் எல்லாருமே வந்து இருந்து நல்லா சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க. எங்கள் எம்எல்ஏ வந்தார். அந்த மாதிரி ஒரு முக்கியஸ்தர்கள்லாம் வந்து நல்லாவே சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்கங்க. எனக்கு வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தது. அந்த கோயிலுக்கு போனாலே எனக்கு ஒரு ஒரு அம்மா வீட்டுக்கு போனால் நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்குமோ அப்படி ஒரு ஃபீல் தான் எனக்கு ஆகுங்க. அந்த பாட்டு மாதிரி வெள்ளி செவ்வாய் தோறும் மறக்கவில்லை அப்படின்ற மாதிரி நான் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே எனக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் விளக்கு ஏற்றிட்டு உட்காந்து இருந்துட்டு வந்தாக்க எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், மன நிம்மதி கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாலு வருஷமாக எங்கள் கோயில் வந்து இந்த வேலை நடந்துன்னு இருந்ததுங்க. எப்போ முடியும் முடியும் அந்த தருணம் எப்போ வரும் அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்க, இதுதான் மூலஸ்தானத்தில் இருக்கிற அம்மன். அவங்கள பார்க்கறதுக்கு எப்போ நமக்கு இந்த நேரம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு இதுலேயே இருந்தோம். நல்லபடியாக நடந்து முடிஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் பிரசாதம் மக்களுக்கெல்லாம் பிரசாதமும் கொடுத்தாங்க. இதுதான் வந்து அந்த கும்பம் எடுத்துக்கின்னு இந்த கும்பாபிஷேக தண்ணி எடுத்துக்கின்னு வர்றதுங்க. அதை என்னால் ஃபோட்டோ மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது. நீங்களும் பாருங்கள். அம்மன் நல்லபடியாக செல்வமுத்து மாரியம்மன் அந்த அம்மன் பேர் நீங்களும் நல்லா வேண்டிக்கிங்க. நம்ம வேண்டுறது எல்லாமே நல்லபடியாக அந்த அம்மா வந்து நடத்தி கொடுப்பாங்கங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.